வரலாம். சுதா, ஒரு மொழி திணிப்பு இல்லை, மக்கள்கிட்டேருந்தே தேவைகள் இருக்கலாம். ரொம்ப முக்கியமாக ஒரு விஷயம் பத்ரி சேஷாத்ரி சொல்றார், இன்னைக்கு பண்பாட்டு ரீதியாகவும் கூட இந்தி வந்து எல்லா இடத்துலையும் பரவி இருக்குது, மொழியாக பண்பாடாகலாம் பரவிருச்சு, நீங்கள் அதை எப்படி தடுத்துற முடியும் அப்படிங்கிற ஒரு கேள்வி அவர்.
தமிழகத்தை பொறுத்தவரையும் இந்திக்கு எதிர்ப்பு கிடையாது. நம்ம இந்தி திணிப்புக்கு எதிரி. பத்ரிநாத் பேசும்போது ரொம்ப நுணுக்கமாக பேசுகிறாரு. இந்தி பண்பாட்டுக்கு எதிராக அப்படின்னு பேசுகிறாரு. இந்தியை நாங்கள் வரவேற்கிறோம், அதை மதிக்கின்றோம், ஆனால் எங்கள் மீது திணிக்கக்கூடாது, அதற்கு யாருக்கும் உரிமை கிடையாது. ஏனென்றால் தமிழ் மொழி உலகத்தில் 5 தேசங்களில் 5 நாட்டில் தமிழ் மொழி அஃபிஷியல் மொழியாக இருக்குது, அஃபிஷியல் லாங்குவேஜாக இருக்குது.
ரைட்,
இந்தி எந்த நாட்டிலேயாவது அஃபிஷியல் லாங்குவேஜாக இருக்கா? ஏன் இந்தியாவிலேயே அஃபிஷியல் லாங்குவேஜ் கிடையாது இந்தி என்பது. அதே போன்று உலகத்தில் 218 நாடுகள் இருக்குது. அதில் 177 நாடுகளில் தமிழ் வந்து பரவலாக பேசப்படுகின்ற ஒரு மொழி. இங்கே எங்கே இவங்களுக்கு பிரச்சனை வருதுன்னா, தமிழன் உலகம் முழுவதும் எல்லா நாடுகளுக்கும் சென்று வணிப ரீதியாக கல்வி ரீதியாக பல்வேறு நாடுகளுக்கு சென்று மிகப்பெரிய வெற்றிகளை பெற்று தமிழக பண்பாட்டை உலகத்தில் பறைசாற்றுகிறார்கள். நீங்கள் சுந்தர் பிச்சையாக இருக்கட்டும், இல்லை பெரிய தொழிலதிபர் சிவநாடாராக இருக்கட்டும், போன்ற பல்வேறு ஆளுமைகள் வந்து உலகம் முழுவதும் சாதிக்கிறார்கள் என்றால் தமிழ் மொழி ஒன்று, இன்னொன்று ஆங்கில மொழி. இந்த இரண்டு மொழியை வைத்து உலகம் முழுவதும் எங்களால் வணிகம் செய்ய முடிகிறது, உலகம் முழுவதுமான அனைத்து டெக்னாலஜி எங்களால் பெற முடிகிறது, அனைத்து கல்வியும் எங்களால் பெற முடிகிறது என்றால் மூன்றாவது மொழி தேவையில்லாத மொழி, உலகத்தில் எங்குமே பேசப்படாத மொழி, ஏன் சொந்த நாட்டிலே அஃபிஷியலாக இல்லாத ஒரு மொழியை திணிக்க வேண்டிய அவசியம் என்ன?
சரி, ரைட். இல்லை, இங்கே அவர் குமரகுரு என்ன சொல்றாருன்னா,
ஒன்று. இன்னொன்று, இவ்வளவு பெருமைகள் தமிழுக்கு இருந்தும் தமிழ் மொழியை வளர்ப்பதற்காக தான் திருவள்ளுவரை பற்றி எப்போ பார்த்தாலும் மரியாதைக்குரிய மோடி அவர்கள் நாடாளுமன்றத்தில் கோட் பண்ணுறாங்க, ஃபினான்ஸ் மினிஸ்டர் கோட் பண்ணுறாங்க. ஆனால் அப்படிப்பட்ட உயரிய ஒரு தமிழ் மொழிக்கான நீங்கள் நிதியை எவ்வளோ ஒதுக்குனீங்கன்ற ஒரு கேள்வி எல்லார் மத்தியிலும், உலகத்தில் இருக்கின்ற அத்தனை தமிழர்கள் மத்தியிலும் எழுந்து கொண்டே இருக்கிறது. ஆனால் நீங்கள் இந்த என்பி நேஷனல் எஜுகேஷன் பாலிசியில் ஹிந்திக்கு மட்டும் 50 கோடி ஒதுக்குறீங்க, ஹிந்தி டீச்சர் ரெக்ரூட் பண்ணுறதுக்காக நீங்கள் வந்து அட்வர்டைஸ்மெண்ட்லாம் கொடுக்குறீங்க. நீங்கள் தமிழுக்காக மற்ற மாநிலங்களில் இப்போ அண்ணன் கான்சல் கேட்டாங்க, சகோதரி அவங்க கேட்டாங்க, எல்லாமே கேட்டாங்க, அது ஏதாவது நிதி ஒதுக்குனீங்களா? இல்லை. இன்னொன்று, மற்ற மாநிலங்கள் மெல்ல அவங்க மொழி மூலமாக சாகிறார்கள். அவங்களோட கலாச்சார பண்பாடு, ஒரு மொழி தான் ஒரு தேசத்தோட கலாச்சார பண்பாட்டை உயிரோட்டமாக வச்சுக்கும். இன்றைக்கு பல மாநிலங்கள், நான் வந்து ஒரிசாலெல்லாம் நான் யூத் காங்கிரஸ் இருக்கும்போது நான் ஒர்க் பண்ணியிருக்காங்க, போயிருக்கேன். அங்கே நீங்கள் பார்த்தா மோஸ்ட்லி யாருமே ஹிந்தி பேசுறது கிடையாது. அவங்களோட மொழியை மட்டும் தான் அவங்க பேசுகிறாங்க. அவங்களே ஹிந்தியில் பேச விருப்பப்படலை. இவங்க வந்து வட மாநிலங்கள்லாம் ஹிந்தி பேசுகிறாங்க, எல்லா மாநிலங்கள் இதுக்கு ராஜஸ்தான் போட ராஜஸ்தானில் பேசுறது கிடையாது. ரொம்ப வெரி ஃபியூ ஸ்டேட் மட்டும் தான் ஹிந்தி பேசுகிறாங்க. அப்புறம் அண்ணன் பாலகுரு அவர் பேசும்போது சொன்னார், இல்லை தெலுங்கு இந்த மாதிரி இருக்குது, கன்னடா அந்த மாதிரி இருக்குது, அவங்கள கூட்டிகிட்டு வருவோம் அப்படின்னு சொல்லி.
குமரகுரு.
நான் என்ன சொல்கிறேன், எந்த மாநிலத்துக்கும் இல்லாத ஒரு பெருமை தமிழகத்திற்கு. நீங்கள் இங்கேருந்து திருவள்ளூர், சென்னையிலேருந்து திருவள்ளூர் போனீங்கன்னா அந்த பார்டரில் இருக்க எல்லாருமே தெலுங்கு பேசுவாங்க.
சரி,
நீங்கள் இங்கேருந்து கன்னியாகுமரி போனீங்க அந்த பார்டருக்கு எல்லாரும் மலையாளம் பேசுவாங்க. இங்கேருந்து நீங்கள் கிருஷ்ணகிரி போனீங்க அங்கே இருக்கவங்க எல்லாரும் கன்னடம் பேசுவாங்க. எங்களுக்கு ஏற்கனவே நிறைய மொழிகள் தெரியும். எந்த மொழியும் நாங்கள் வெறுக்கிறது கிடையாது, எல்லா மொழியும் நாங்கள் கற்றுக்கொண்டே இருக்கின்றோம். இந்திய கொண்டு வந்து திணிப்பதில்லை, அதில் உள்ள அர்த்தம் இருக்கிறது. மெல்ல மெல்ல தமிழக மக்களின் கலாச்சார பண்பாட்டை உலக அரங்கில் கொல்ல வேண்டும் என்ற ஒரே அஜெண்டா மட்டும்தான் RSS.
இல்லை, எதனால ஒரு மொழிக்கு எதிராக அப்படி இருக்க போகுது மத்திய அரசாங்கம்?
இல்லை, ஏன் அதுனா சுயமரியாதையை பற்றி இந்த மாநிலம் மட்டும்தான் பேசு, இந்த மாநிலம் மட்டும்தான் சுயமரியாதையும் அடிப்படை உரிமைக்காகவும் மாநில உரிமைக்காகவும் மாநில தன்னாட்சிக்காகவும் பேசு.
நீங்க வந்து
இதை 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 இந்த இங்கிருந்து தான் இதற்கான உரிமைக்கான தொடக்கம் இங்கிருந்து தான் வருது. நம்ம மாண்புமிகு முதலமைச்சர் பேசுகின்ற ஒவ்வொரு பேச்சையுமே தமிழ் மாநிலத்தின் சுயாட்சியாக இருக்கட்டும், மாநிலத்தின் உரிமையாக இருக்கட்டும், மற்ற மாநில அமைச்சர்கள் முதலமைச்சர்கள் ஏற்றுக்கொள்கிறார்களே. ஸோ இங்கிருந்து ஒரு உரிமை குரல் வரக்கூடாது. இங்கே ஒரு குரலை வந்து நசுக்கினா ஒட்டுமொத்த தேசத்துக்கான சர்வாதிகார போக்கை நம்ம கடைபிடிக்க முடியுன்ற எண்ணத்தோடு தான் இந்தி என்ற ஒரு முதல் படி. இந்தி முதல் படி கிடையாது. முதல் படி என்பது நீட் தேர்வு. நீட் தேர்வு மூலமாக இவங்க உள்ளே நுழைந்தார்கள். இவங்க சொல்லலாம் காங்கிரஸ் தானே அது வந்து இன்ட்ரடியூஸ் பண்ணாங்கன்னு. நம்ம தெளிவாக சொல்லியிருக்கோம், எந்தெந்த மாநிலங்களுக்கு நீட் தேர்வு தேவையோ நீங்கள் எடுத்துக்கொள்ளலாம், எந்தெந்த மாநிலங்களுக்கு தேவையில்லையோ எடுத்துக்கொள்ள தேவையில்லை. ஏன்னா கன்கரண்ட் லிஸ்ட் இருக்கு எஜுகேஷன்.
சரி,
தெளிவாக நம்ம சொல்லியிருக்கோம். நீட் தேர்வின் மூலமாக இன்றைக்கு உள்ளே நுழைந்தவர்கள் இவர்கள். அதனால தான் அந்த பாதிப்பு தான் நம்ம வந்து ஆழமா அந்த காயம் இன்னும் இருக்கிறதுனால தான் இவர்கள் என்னென்ன கொடுமைகளை செய்ய போகிறார்களோ என்று எண்ணத்தோடு நம்ம வேண்டாங்கிறோம். இன்னொன்று, இந்தியை வைத்து நாங்கள் என்ன செய்ய போறோம்?
இந்தி மொழியால மற்ற மொழிகள் இன்னைக்கு வந்து மறைந்து விட்டதுங்கிற முதலமைச்சருடைய கருத்தை ராகுல் காந்தி ஏற்கிறாரான்னு அஸ்வினி வைஷ்ணவ் கேட்கிறாரு.
நாங்கள் உலக அழகு புரியல புரியல.
அமைச்சர் அஸ்வினி வைஷ்ணவ் ஒரு கேள்வி கேட்டிருக்காரு. ஹிந்தியால மற்ற மொழிகள் நிறைய மொழிகள் இன்னைக்கு காணாம போயிடுச்சுன்னு தமிழ்நாடு முதலமைச்சர் சொல்றாரு, இதை ராகுல் காந்தி ஏற்றுக்கொள்கிறாரா அப்படின்னு கேட்கிறாரு.
அதாவது வந்து எந்த மொழியையும் அழிப்பதற்கு ராகுல் காந்தி ஏற்றுக்கொள்ள மாட்டார். அந்த மொழி, அந்த கலாச்சாரம் அந்த மாநிலத்தில் உயிரோட்டமாக இருக்க வேண்டும்.
சரி,
எங்காவது அழிக்கப்பட்டால் அதற்கும் ராகுல் காந்தி குரல் கொடுப்பார். ராஜஸ்தானில் ராஜஸ்தானி அழிந்தால் ராஜஸ்தானில் குரல் கொடுக்க வேண்டியது ராகுல் காந்தி அவர்களுடைய கடமை.
ஓகே
அதே போன்று ஒவ்வொரு மாநிலத்திலையும் ஜார்க்கண்டா இருக்கட்டும், உத்தரகாண்டா இருக்கட்டும், இல்லை அசாமா இருக்கட்டும், அவங்க எந்த மொழி பேசுகிறார்களோ அந்த மொழி அழிந்தால் அவர்களுக்காக குரல் கொடுப்பார் ராகுல் காந்தி.
okay okay fine okay
ஏன் இந்தி பேசுகின்ற மாநிலங்கள் இந்தி அழிந்தாலும் அதற்கும் குரல் கொடுப்பார் ராகுல் காந்தி.
சரி, ஓகே. பேச முதல் கட்ட கருத்தா எடுத்துக்கிறேன். கிட்டத்தட்ட தன்கர் சொன்னதை வேற ஒரு மொழிகளில் சொல்றாங்க, வேற ஒரு வார்த்தைகளில் சொல்கிறாங்க சுதான்னு நினைக்கிறேன். ஒரு மொழியை அழிக்கணும்னா, பண்பாட்டை அழிக்கணும்னா முதல்ல மொழியை சிதைச்சிடணும் அப்படின்னு அவர் பேசுனது கிட்டத்தட்ட தமிழ்நாட்டின் மீது மத்திய அரசாங்கத்துக்கு அல்லது பாஜகவுக்கு இருக்கக்கூடிய பார்வை அதுதான் அப்படின்னு சுதா ஒரு விமர்சனத்தை முன்வைக்கிறாங்க.
அது காங்கிரஸ் எம்பி கிட்டேன்னு வர்றது தான் ஆச்சரியமா இருக்கு. எல்லாருக்கும் தெரிஞ்ச மாதிரி இந்திய திணிக்க ட்ரை பண்ண ஒரே கட்சி நம்ம நாட்டில் அது காங்கிரஸ் கட்சி தான்.
அப்போ தமிழ்நாட்டில் எதிர்ப்பு தெரிவிச்சாங்க காங்கிரஸ்காரங்க.
எதிர்ப்பு தெரிவிச்சாங்க இல்லைங்களா? ஆனால் திணிச்ச கட்சி காங்கிரஸ் கட்சி தான் பல்வேறு காலகட்டங்களில். ஆனால் பாஜக ஒரு முறை கூட திணிக்கலை. இன்றைக்கு கூட ஒரு போஸ்டர்லாம் கூட அடிச்சு விட்டுருக்காங்க, தேசிய கல்விக் கொள்கையில் எங்கே இந்திய திணிக்கிற மாதிரி இருக்குன்னு சுட்டி காட்டினா 1 கோடி ரூபாய் பரிசு தரோன்னு பாஜக சார்பிலேருந்து வால் போஸ்டர்லாம் அடிச்சிருக்காங்க. அதுக்காக பதில் சொல்லலாம் முதல் விஷயம். ரெண்டாவது விஷயம், அதே மாதிரி பாராளுமன்ற உறுப்பினர் அவர்கள் சொன்னாங்க ஹிந்தி வந்து இந்தியாவிலே அஃபிஷியல் லாங்குவேஜ் இல்லைன்னு. கான்ஸ்டியூஷன் படி ஹிந்தி தான் அஃபிஷியல் லாங்குவேஜ். ஹிந்தியும் ஆங்கிலமும் அஃபிஷியல் லாங்குவேஜஸ் கான்ஸ்டியூஷன் படி. அஃபிஷியல் லாங்குவேஜ், நேஷனல் லாங்குவேஜ் கிடையாது.
ஆ
அஃபிஷியல் லாங்குவேஜ். அவங்க அஃபிஷியல் லாங்குவேஜ் இந்தியாலே ஹிந்தி இல்லைன்னாங்க. Number 1 official language Hindi, number 2 English.
right, தேசிய மொழியா இல்லைங்கிறதா அவங்க மீன் பண்றாங்க.
தேசிய மொழி அவங்க ஆனால் அஃபிஷியல் லாங்குவேஜ் இல்லைன்னாங்க.
சரி, ரைட், சரி
அது திருத்துறேன், ஏன்னா பாராளுமன்ற உறுப்பினராக இருக்கனால அஃபிஷியல் லாங்குவேஜ் ஹிந்தி.
சரி.
அது ஒன். இது கொண்டு வந்தது காங்கிரஸ் தலைமையிலிருந்து அமைக்கப்பட்ட அரசாங்கம் கொண்டு வந்த கான்ஸ்டியூஷன்ல சொன்னது Hindi number 1 official language, English number 2 official language. ஆனால் இந்தியாவில் ஹிந்தி அஃபிஷியல் லாங்குவேஜாக இருக்கு. ரெண்டாவது.
இப்போ 22 மொழிகள் அலுவல் மொழிகளாகவும் இருக்கு.
மூணாவது ஸ்கெடியூல் லாங்குவேஜஸ். ஆனால் அஃபிஷியல் ரெண்டு தான்.
சரி
அதனால தான் உங்களுக்கு எல்லா கம்யூனிகேஷனும் ஹிந்தி அண்ட் இங்கிலீஷ் அதில் தான் வரும்.
சரி. ஆனால் இப்போ என்ன நடக்குதுன்னா எல்லாம் ஹிந்தியில தான் வருதுன்றாங்க கம்யூனிகேஷன்.
அப்படி இல்லை, அது அந்த அந்த என்ன ப்ரோட்டோக்காலோ அதை ஃபாலோ பண்ணுறாங்க.
இல்லை அது
ஹிந்தி தெரியாத மாநிலங்களுக்கு எதில் இருக்கணும்,
இல்லை சார், தமிழ்நாட்டுக்கு வரக்கூடிய கம்யூனிகேஷன்ஸுக்குமே இந்த நாடாளுமன்ற உறுப்பினர்களுக்கும்
அது வந்து அது அப்படி நடந்தால் அதுக்கு எதிர்ப்பு தெரிவிச்சு அதை கரெக்ட் பண்ணிக்கிறாங்க. ஆனால் என்னென்ன ப்ரோட்டோகால் இருக்கோ, ஹிந்தி ஒன்லி ஸ்டேட்ஸ் வேற, ஹிந்தி
நடக்குதுங்கிறத ஆமாம்
மோஸ்ட்லி எங்களுக்கு வர
ஒன்லி ஸ்டேட்ஸ் வேற,
ஃபைன். சரி, இல்லை
கம்யூனிகேஷன்ஸுமே ஹிந்தியில தான் வருது.
நான் ஹிந்தி ஸ்டேட்ஸ் வேற அப்படின்னு இருக்கு.
ஒரு முதல் சுற்று முடிச்சுட்டு நான் வந்துடுறேன், விவாதத்துக்குள்ளே போகலாம்.
ஸோ அதில் அதுக்கு அது ப்ரோட்டோகால் படி தான் ஃபாலோ பண்ணுறாங்க.
சரி, ஏன்னா திரு சு வெங்கடேசன் சொல்லியிருந்தார், அதை நான் சுட்டி காட்டுறேன்.
மூன்றாவது விஷயம், செல்ஃப் ரெஸ்பெக்ட், சுயமரியாதை உள்ள ஒரே மாநிலம் தமிழ்நாடு அப்படிங்கிறாங்க.
ஓகே,
தெலுங்கானா இன்னைக்கு NEP accept பண்ணி இம்ப்ளிமெண்ட் பண்ணியிருக்காங்க. அப்ப ரேவந்த் ரெட்டி அவர்களுக்கும் அங்க இருக்கிற காங்கிரஸ் அரசாங்கமுக்கும் சுயமரியாதையே இல்லையா? தெலுங்கானால வந்து யாருக்குமே சுயமரியாதை இல்லையா? இமாச்சல் பிரதேசில் இருக்கிற காங்கிரஸ் கட்சிக்கு அங்க இருக்கிற அரசாங்கத்துக்கு சுயமரியாதை இல்லையா? NEP accept பண்ணாங்கன்னா
69% தமிழ்நாட்டில் இருக்கு, அதை ஆதரிக்கிறக்கூடிய இடத்துல இருக்காங்கன்னா அது எல்லா மாநிலத்திலும் இல்லை.
இல்லவே அதுதான், அது சுயமரியாதையா இல்ல, அதுதான். ஏன்னா இந்த மாநிலத்துக்கான ஒரு தனி போக்கு இருக்கு, ஒரு தனி அவசியம், தனித்தன்மை வேற.
எஸ், தனித்தன்மை இருக்கு, தனித்தன்மை இருக்கு. ஆமா,
ஆனா சுயமரியாதை தமிழ்நாட்டுக்கு மட்டும்தான் இருக்குன்னு சொல்றது ஏற்றுக்கொள்ள முடியாது. அப்ப கர்நாடகா NEP அக்செப்ட் பண்ணாலும் இல்ல, கர்நாடகா அன்னை
நீங்க அதுல முரண்படுறீங்களா? சுயமரியாதை தமிழ்நாட்டில் கொஞ்சம் கூடுதலா இருக்குன்றாங்க.
கூடுதலா இருக்கிறதுங்கிறது வேற. அப்ப அது கர்நாடகாவில் இருக்கிற காங்கிரஸ் கட்சிக்காரங்க ஏத்துப்பாங்களா, தெலுங்கானால இருக்கிற காங்கிரஸ் கட்சிக்காரங்க ஏத்துப்பாங்களா?
சரி சரி
ஸோ அது அடுத்தது.
ஓகே,
இது மொழி சம்பந்தப்பட்ட விஷயம் அப்படின்னு எடுத்து பார்க்கும்பொழுது முக்கியமான விஷயம் மறுபடியும் மறுபடியும் ஹிந்திங்கிறாங்க. இது ஹிந்தி சம்பந்தப்பட்டதில்லை.
சரி.
ஒரே கேள்வி, ஐயாவும் சொன்னாங்க, தமிழ்நாட்டில் இருக்கிறவங்க தமிழும் ஆங்கிலமும் படிப்பாங்க, ஹிந்தியில் இருக்கிறவங்க ஹிந்தியும் ஆங்கிலம் படிப்பாங்க. இப்போ வந்து மகாராஷ்டிராவில் இருக்கிறவங்க மும்மொழி கொள்கை மும்மொழி படிக்கிறாங்க, குஜராத்தில் இருக்கிறவங்க மும்மொழி படிக்கிறாங்க, கர்நாடகாவில் இருக்கிறவங்க மும்மொழி படிக்கிறாங்க, தெலுங்கானா ஆந்திராவில் இருக்கிறவங்க மும்மொழி படிக்கிறாங்க, கேரளாவில் மும்மொழி படிக்கிறாங்க, ஒரிசால மும்மொழி படிக்கிறாங்க, ஒடியால தான் எல்லாரும் பேசுகிறாங்க, அழியலங்கிறாங்க. அப்போ இது லெவல் பிளேயிங் ஃபீல்டா? ஒரு ஆல் இந்தியா லெவலில் வரும்பொழுது எல்லா மாநிலமும் மும்மொழி படிச்சுட்டு மாணவர்கள் வரும்போது, தமிழ்நாட்டில் வந்து இருமொழி படிச்சுட்டு வரும்போது லெவல் பிளேயிங் ஃபீல்டா? இது லெவல் பிளேயிங் ஃபீல்டாக ஆக்கணுமாங்கிறதா இருக்குது.
அதுல அது இல்லைன்னு எப்படி சொல்றீங்க நீங்க? இப்போ அவங்க என்ன சொல்றாங்கன்னா, இருமொழி கொள்கை மாநில கல்விக் கொள்கையாக இருக்கிறது.